ஒசூரில் தேசிய நெடுஞ்சாலை அமைக்க அரசு பள்ளி கட்டிடம் இடித்தபோது சுவர் இடிந்து விழுந்து ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முரளி வழங்க கேட்கலாம். முரளி, ஒசூர் அருகே எந்த பகுதியில் எந்த பள்ளியின் சுவரை இடிக்கும் போது இந்த உயிரிழப்பு நேர்ந்திருக்கிறது? உயிரிழந்தவர் யார் என்ற விவரம் தெரிய வந்ததா? அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன?
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மாநகராட்சி 43வது வார்டு பகுதியில் குருபட்டி பகுதியில் மாநகராட்சி துவக்கப்பள்ளி செயல்பட்டு வரும் நிலையில் தருமபுரி ஒசூர் தேசிய நெடுஞ்சாலை NH 84 4 வழி சாலை அமைக்கும் பணிக்காக அரசு பள்ளியின் செயல்படாத 3 பள்ளி கட்டிடங்களை ஒரு அங்கன்வாடி மையத்தை இடிப்பதற்காக நெடுஞ்சாலைத்துறையினர் JCB வாகனத்துடன் வந்திருந்த நிலையில் அங்கன்வாடி மையம் சரியில்லாமல் ஏற்கனவே பழுதடைந்து பள்ளியின் சத்துணவு கூடத்தில் செயல்பட்டு வரும் நிலையில் புதிதாக கட்டிடம் கட்டாமல் கட்டிடத்தை இடிக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளுடன் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அதாவது தேசிய நெடுஞ்சாலை அமைப்பதற்காக இட்டாச்சி மற்றும் JCB மூலம் கட்டிடம் எடுக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் ஒப்பந்த பணியாளர், அதாவது ஒப்பந்த பணியில் உள்ள ஒரு நபர் 2 கட்டிடங்களுக்கு இடையே நின்றிருந்த நிலையில் சுவர் இடித்ததில் அந்த நபர் மீது விழுந்திருக்கிறது. உடல் நசுங்கி சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்கிறார். கட்டிட இடிபாடுகளில் இடையே சிக்கி உள்ள உடலை அப்பகுதியினர் மண்வெட்டி வெட்டி எடுத்து மீட்பு பணியில் ஈடுபட்டு தற்போது அவர் பிரேத பரிசோதனைக்காக ஒசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் விசாரணையில் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர் மட்டும் தெரிய வந்திருக்கிறது. அவர் பெயர் இன்னும் முழு விவரம் தெரியவில்லை. இன்னும் அதிக காவல்துறை சம்பவ இடத்தில் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒப்பந்த பணியாளர் என்பதால் அவர் பெயர் இன்னும் தெரியவில்லை. நெடுஞ்சாலைத்துறையினரிடம் தொடர்ந்து அவர் பெயர் என்ன என்ன முழு விவரங்களை கேட்டு வருகின்றனர். கனகதாரா.
விவரங்களுக்கு நன்றி முரளி.